வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எங்கள் இறால் வலையில் பாருங்கள், நாங்கள் இறாலை வந்து கொஞ்சத்தை கிரேவிக்கு எடுத்துக்கிட்டு கொஞ்சத்தை ஃபிஷ் பொரிக்கிற மாதிரி பொரிக்க போகிறோம். அப்புறம் நண்டு இருக்குதுங்க. இது வந்து பொட்டு நண்டு அவ்வளவும். இந்த நண்டை ஃபுல்லாக உடச்சி இறால் பேர்வாதி நண்டு பேர்வாதி கிரேவி மாதிரி செஞ்சுட்டு இன்றைக்கி செம்மையாக ரசம் வச்சு சாப்பிட போகிறோங்க. இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம கடற்கரை ஓரத்துலேயே கடல் அலைய பாருங்கள், நல்லா அலை சத்தம் கேட்கும். அப்படியே காற்று சிலு சிலுன்னு வருதுங்க. வெயில் ஈஸியாக நண்டு வந்து நிறையா பேர் சொல்கிறீங்க, இதை க்ளீன் பண்ணி எடுக்க தெரியாதுன்னு சொல்கிறீங்க. பாருங்கள், இப்படி க்ளீன் பண்ணி இப்படி உடச்சிக்கிற வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், ஈஸியானது தாங்க. பாருங்கள், உடச்சாச்சு நண்டை. நம்ம நண்டை உடச்சி எடுத்துட்டு நம்ம இறாலை அப்படியே தோலை உரிச்சிட்டு அப்படியே எடுத்துருவோங்க. நடுவில் வந்து லைட்டாக கிள்ளி எடுத்தோம்னா அந்த இறாலில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அது அப்படியே வந்துருங்க ஈஸியாக. இன்றைக்கி எங்களுக்கு செமையான ஒரு சாப்பாடுங்க. நாங்கள் வந்து நண்டை வந்து முழுசாவும் போட்டுக்கிருவோம், இல்லாட்டா ரெண்டாக உடச்சி கூட போட்டுக்கிருவோங்க. நீங்கள் எப்படின்றாலும் நண்டை க்ளீன் பண்ணி எப்படின்றாலும் போட்டுக்கோங்க. உடச்சி கூட போட்டுக்கிறலாம், இல்லை முழுசாவே போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி முழுசாக போட்டுடலாங்க நம்ம க்ளீன் பண்ணிட்டு. இந்தா பாருங்க, இப்போ உடச்சும் உங்கள்கிட்ட காட்டிடுறேன் பாருங்க. அப்படி உடச்சி நம்ம முழுசாக போடுறோம். இதை ரெண்டாக இப்படி போடணும்டா இந்தா இருக்குது பாருங்க, இப்படி உடச்சி இப்படி போட்டுக்கிறலாம். சவுண்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்க, உரிக்கிறதுக்கு ஈஸியாக தாங்க வரும். இந்த இருக்குது பாருங்க நரம்பு மாதிரி, இதை எடுத்துடணும். இதில் வந்து மண் சரளி கல்லுன்னு தான் இருக்கும். ஏண்டா இதை நம்ம எடுக்காமல் போட்டோம்னா நம்ம சவைச்சு சாப்பிடும்போது இறாலை நறுக்கு நறுக்குன்னு சொல்லும். அதனால தான் அதை எடுத்துடணுங்க. இது எல்லா இறாலையுமே நம்ம உரித்து எடுத்துக்கிருவோம். நம்ம நண்டை எப்படி உடச்சி எடுத்தோமோ அது மாதிரி இப்போ இறாலையும் நம்ம தோலை உரித்து எடுத்துக்கிறணும். நான் வந்துட்டு பாருங்கள், இப்படி இழுத்தோம்னா நடு முதுகில் லைட்டாக வந்துடும்.
இப்போ இறாலு நண்டையெல்லாம் உடச்சி எடுத்துக்கிட்டோம். வீட்டில் போய் நல்ல தண்ணி ஊற்றி அலசிட்டு நம்ம வேலையை பார்ப்போம், சமையல் வேலையை.
மாடை வெட்டு போய் கம்பெடுத்து வளைய கம்பை அப்பதான் ஓடும். இல்லை.
பசுமாடு கூட்டத்தை பாருங்கள், மாடுக ஃபுல்லாக வருது.
ஏ எங்கிட்டு தான் வருது. நல்லா தூக்கிட்டாங்க. வலையை எல்லாத்தையும் தூக்கி போடுறோம்.
சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளியவும் நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இறாலை வந்து நம்ம சிப்ஸ் மாதிரி பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த இறாலில் வந்து என்னதெல்லாம் சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம், மல்லித்தழை சேர்த்துக்கிருவோம், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிருவோம், வத்த பொடி, சிக்கன் பொடி சேர்த்துக்கிருவோம், உப்பு சேர்த்துக்கிருவோம், தூள் உப்பு. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிருவோம்.
பாருங்கள், நல்லா விரவி வச்சுட்டோம். நல்லா உப்பு உரப்புலாம் அதில் போய் சேரட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருவோம். நண்டையும் இறாலையும் நம்ம கிரேவிக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம், இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ நறுக்கி வச்சிருக்கிற மிளகா, நான் 2 மிளகா தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்படியே வதக்கி விட்டுருவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகட்டும். இப்போ நண்டையும் இறாலையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ நண்டையும் இறாலையும் நல்லா தாளிப்புலையே சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போடுவோம். இப்போ அப்படியே லைட்டாக உப்பை போட்டுருவோம். மஞ்சத்தூளையும் உப்பையும் போட்டுட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி மூடி விட்டுருவோம். கொஞ்சம் வெந்து வரையும் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கிருவோம். அந்த உப்பு அப்போ தான் நல்லா பிடிக்கும். இப்போ தட்டை திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா இறாலு நண்டெல்லாம் வெந்துருச்சு. நம்ம பொடியெல்லாம் சேர்த்துருவோம். சிக்கன் பொடி, கறி மசாலா பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூளுங்க. இப்போ தண்ணியும் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ பொடியலையெல்லாம் சேர்த்தாச்சு. அப்படியே ஒரு 5 நிமிஷம் தட்டை போட்டு மூடிடுவோம். அந்த மசாலா வாடையெல்லாம் நல்லா கொதிச்சு நல்லா மாறினதுக்கப்புறம் அப்படியே இறக்கிடுவோம். கட்டி ஆவிருங்க கிரேவி. அப்படியே இறக்கி வச்சு சாப்பிடுவோம். இப்போ இறாலை இங்கிட்டு ஒரு அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடேறிட்டு இப்போ நம்ம விரவி வச்சிருக்கிற இறாலையெல்லாம் அப்படியே பொரிச்சு பொரிச்சு எடுப்போங்க எண்ணெயில் போட்டு. அந்த சைடில் கிரேவியை போட்டுட்டு அந்த அடுப்பில் இந்த அடுப்பில் நம்ம பொரிப்போன்னு சொல்லிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்படி எல்லா இறாலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டு எடுத்துருவோம். எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே போடுவோங்க எண்ணெயில். இறால் 65 ரெடியாகிருச்சு பாருங்க. நல்லா வாசமாக இருக்குங்க எண்ணெயில் போடும்போது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிள்ளைகள் விரும்பி கேட்பாங்க, செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு. நல்லா இறாலை வாங்கி இன்னைக்கு எங்கள் பாப்பா சொல்லிட்டு போயிட்டாங்க ஸ்கூலுக்கு, எனக்கு இறாலை 65 போட்டு வைங்க தண்டு. அதான் அவங்களுக்காண்டி இன்னைக்கு கொஞ்சம் இறாலை எடுத்து நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. வந்து கேட்பாங்க, அத்தை சூப்பராக இருக்குன்னு சொல்லிடுவாங்க, சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க. பாருங்க, ஒட்டவே செய்யாது. அப்படியே நம்ம பிரட்டி விட்டா அப்படியே பிறண்டுருங்க. மசாலாலாம் நல்லா வெந்து வரணுங்க 65க்கு.
இறால் 65.
விரிச்சு அப்படியே மல்லித்தழையை தூவி விட்டு ஒரு விரவு விரவிட்டு அப்படியே இறக்கிடுவோங்க. பாருங்க, நல்லா மணக்குது. நண்டு கிரேவியும் இறால் கிரேவியும், இறாலையும் நண்டையும் மிக்ஸ் பண்ணி கிரேவி செஞ்சாச்சு. அடுத்தது ரசம் தாங்க. யாருக்கெல்லாம் இறாலு நண்டையும் மிக்ஸ் பண்ணி கிரேவி வச்சு சாப்பிட்டா பிடிக்கும் மறக்காம சொல்லுங்க. நண்டு கிரேவி இறாலு கிரேவி ரெடியாகிருச்சுங்க.
பாருங்க, ரசம் வச்சாச்சு. இப்போ இறால் பொரிச்சிருக்குது. சுட சுட இருக்குது ரசம்லாம் சுட சுட. அதே மாதிரி இறால் 65 அதுவும் சுட சுட இருக்குது. இறால் கிரேவியும் சுட சுட இருக்குது. நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் தான் சாப்பிட்றோம். தம்பிலாம் இனிமே தான் வந்து சாப்பிடுவாப்புல. வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல, வலை வேலையில். அருமையாக இருக்குங்க. நாக்கில் வச்ச உடனே எச்சி ஊறிடுது. நண்டு கிரேவி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, உப்பு உரப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ருசி. நீங்களும் இதே மாதிரி நண்டு இறால் கிடச்சதுன்னா செம்மையாக கிரேவி செஞ்சு பிள்ளைகளுக்கு நீங்களும் சாப்பிடுங்க. நண்டு வந்து நல்லா சளி இருமலுக்கு கேட்குங்க. நல்லா வச்சு கொடுங்க, வேண்டான்னு சொல்லாதீங்க. நல்லா வாங்கி சாப்பிடுங்க. சமைச்சு சாப்பிட்றோம் பாருங்கள். நல்லா அருமையான டேஸ்ட் இருக்குது. பாருங்கள், நல்லா பொரிச்சு எடுத்துருக்கோம். நல்லா கருவேப்பிலை மல்லி இலையெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டுலாம் மசாலையெல்லாம் நல்லா தடவி எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துருக்கோம். செம்ம அப்படியே மணக்குதுங்க ஒரு வாசம். இதே மாதிரி நீங்களும் பொரிச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இறால் 65 சாப்பிட்றேன் பாருங்க, நல்லா மொறு மொருண்டுங்க. அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குடும்பத்தோடு சாப்பிடுங்க.
வச்சுருக்காங்கம்மா. நண்டை நல்லா வறுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. என் மருமக வைக்கிற குழம்புக எது எடுத்தாலும் நல்லாயிருக்கும். வந்தால் நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு.
எங்களுக்கு பேசவே தோண மாட்டேக்கு, சாப்பிடணுன்னு தான் தோணுது. ஏன்டா ருசி டேஸ்ட்லாம் அப்படி இருக்குதுங்க. எங்கள் அத்தை சொல்கிறாங்க நல்லா வைக்கும் எங்கள் மருமக அப்படின்னு சொல்லி. உண்மையிலே எங்கள் வீட்டில் எது சமைச்சாலும் சரி, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எது சமைச்சு வச்சாலும் சரி, எங்கள் எல்லா பேரும் இருந்தோம்னா இது ஃபுல்லாக காலியாகிரும். ஏன்டா எல்லா பேர்த்துக்கும் நாங்கள் பகிர்ந்து சாப்பிட்டு தான் எங்கள் அத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பகிர்ந்து தான் எல்லோரும் சாப்பிடுவோம். நீங்களும் இப்படி சமைச்சு எல்லோரும் பகிர்ந்து சாப்பிடுங்க குடும்பத்தோட சந்தோஷமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.